की दिल्ली में जरूरत है। आपको मेरा अनुरोध, इसके साथ साथ में मेरा आपसे आग्रह भी है, तमिलनाडु के हर परिवार में जाइए और जाकर के कहना, मोदी जी ने आपको वणक्कम कहा है, हर परिवार तक मेरा वणक्कम पहुंचाना।
நண்பர்களே, வர்ற பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கு. நம்முடைய பாரத நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் என்டிஏ கூட்டணியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். திருநெல்வேலியிலிருந்து நம்முடைய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், கன்னியாகுமரியிலிருந்து திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், தென்காசியிலிருந்து திரு ஜான் பாண்டியன் அவர்கள், தூத்துக்குடியிலிருந்து திரு எஸ் டி ஆர் விஜயசீலன் அவர்கள், விருதுநகரிலிருந்து திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலிருந்து நந்தினி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இதுல பாராளுமன்றத்தில் போட்டியிடுறவங்க எல்லாம் டெல்லியில உங்க குரலை எதிரொலிப்பார்கள். இவங்க எல்லாம் வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்க கடமை. ஏன் தெரியுமா? பாரத நாட்டோட தமிழ்நாட்டையும் வளர்ச்சி பெற செய்ய வேண்டும்ங்கிற என் முயற்சிக்கு இவங்க அத்தனை பேரும் எனக்கு உதவிக்கு தேவைப்படுறாங்க. அதனால இவங்களை ஜெயிக்க வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய குடும்பத்துக்கு நான் சொல்ற வணக்கத்தையும் நன்றியையும் போய் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையும் சொல்லுங்க. மோடி அவர்கள் தன்னுடைய பணிவான வணக்கத்தை தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மனிதருக்கும் தெரிவித்தார் என்று.
साथियों, ये उत्साह उमंग बहुत लोगों को दिखता नहीं होगा, इसलिए मेरा आग्रह है कि आप अपना मोबाइल निकालिए, अपनी फ्लैश लाइट मोबाइल की चालू कीजिए।
எல்லாரும் உங்க மொபைலை எடுங்க, விளக்கு எடுங்க. ஏன்னா உங்களுடைய உற்சாகமும் உங்களுடைய இந்த வரவேற்பும் எல்லாருக்கும் வார்த்தைகளால இல்ல, உங்க செய்கைகளால தெரியணும். அத்தனை பேரும் உங்க மொபைலை எடுங்க, அதுல விளக்கை ஏற்றுங்கள். நம்ம பாரதத்தின் விளக்கை ஏற்றுவோம்.
जो दिल्ली में बैठकर राजनीति के प्लस माइनस करते रहते हैं, उनको ये रोशनी तमिलनाडु की ताकत देखने में काम आएगी।
டெல்லியில இருட்டு அறையில உட்கார்ந்து கொண்டு இந்தி கூட்டணிக்காரங்க ஒரு வேஷம் போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க காட்டுற வெளிச்சம் டெல்லியில தெரியும், உங்க உற்சாகம் தெரியும், உங்க வரவேற்பு தெரியும்.
मेरे साथ बोलिए, भारत माता के, भारत माता के, भारत।
माता की। बहुत बहुत धन्यवाद।
எல்லாரும் உற்சாகமா சொல்லுங்க, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. மோடி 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 மோடி.